வணக்கம், நான் உங்கள் sps guhan, Guhan வியூஸ்க்காக. சுயநலம் எது எதில் இருக்கலாம், எது எதில் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு பெரிய விஷயம் இருக்குது. தனக்கென்ன வாழ்வது நியாயமடா, இது ஒரு சின்ன சுயநலம் இருக்கும். அதாவது எனக்காக என் குடும்பத்துக்காக நான் சம்பாதிக்கணும் செய்யணும் அப்படின்றது அதுவும் சுயநலம்தான். ஆனால் அதில் பெரிய தவறு இல்லை. தனக்கென வாழ்வது நியாயமடா, பிறர்க்கென வாழ்வதும் வேண்டுமடா. சரி, நமக்கு போக கொஞ்சம் இருந்துச்சுன்னா அதை அடுத்தவங்களுக்கும் செய்யலாம், அதுவும் இருக்கணும் லைஃப்பில். தனக்குள்ள வாழ்க்கையை பிறர்க்கென வாழ்ந்தால் உண்மையில் அவன்தான் தலைவனடா. ஒரு தலைவனாகணும்னா தன்னுடைய வாழ்க்கையவே அடுத்தவங்களுக்காக அர்ப்பணிக்கிறது. ஸோ இங்கே நம்ம அப்படிப்பட்ட தலைவர்கள் எவ்வளோ பேர் நம்ம கூட இருந்தாங்க, இருக்காங்க, இருக்க போகிறாங்கன்றதை அடுத்து. சரி, எப்போ எடுத்தாலும், ஏன்னா அந்த தலைவன் அப்படின்ற டாபிக் கொண்டு வந்தேன்னா, நம்ம எப்போ எடுத்தாலும் எது எடுத்தாலும் நேராக பேசினாலும் சரி, சோசியல் மீடியாவில் பேசினாலும் சரி, அரசியல்வாதிகளையும் அதிகாரிகளையும் நம்ம அவ்வளவு தூரம் வைரம் கோவப்படுறோம். இவங்களால தான் நாடு கெட்டு போச்சு, நாடு நாசமாச்சு, எதுவுமே பண்ணலை, ஏமாத்துறாங்க, ஃப்ராடு, லஞ்சம், லாவண்யம்னு பேசுகிறோம் இல்லையா? என்னைக்காவது ஒரு நாள் நாம் கண்ணாடி முன்னாடி நின்று இந்த சொசைட்டிக்கு நம்ம என்ன பண்ணோம், என்ன பண்ணுறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படி யோசிச்சிருக்கோமா? இந்த டாப்பிக்கை ஸ்டார்ட் பண்ணோன்னே இப்போ நிறைய பேர் சேனல் மாற்றிடலாம். ஏன்னா அட ஐயோ ஏதோ அட்வைஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு. இந்த அட்வைஸ் இல்லை, நம்ம வாழ்வியல். இது உங்களுக்காகவும் எனக்காகவும் இல்லை, நம்மளுடைய சந்ததிக்காக, குழந்தைகளுக்காக, இந்த சமுதாயத்திற்காக. யோசிச்சு பாருங்களேன், அன்னைக்கு இந்த சுதந்திர போராட்டத்தில் நாளைக்கு எவனோ நல்லா இருக்கிறதுக்கு நான் என்னைக்கு அடி வாங்கணும்னு நினச்சிருந்தா இன்றைக்கி நம்ம இவ்வளவு சந்தோஷமாக இருக்க முடியுமா? சுதந்திரமாக இருக்க முடியுமா? அப்போ எத்தனையோ பேர் தங்களுடைய இன்னுயிரை நீத்திருக்காங்கல்ல நமக்காக. ஸோ இப்போ நான் சொல்ல வர விஷயம் ரொம்ப சிம்பிள். நீங்கள் அது மாதிரியெல்லாம் போய் உடனே போராட வேணாம், அதுக்கான சூழல் வரும்போது பார்த்துக்குவோம். சின்ன சின்ன விஷயங்கள், புகை அப்படின்ற ஒரு விஷயம் எடுத்துக்கோமே. இன்றைக்கி smoke பண்ணாத எத்தனை பேர் இருக்காங்க? பெண்கள் கூட smoke பண்ண துவங்கிட்டாங்க. என்ன கேட்டால் அது தவறு இல்லைன்னு கூட சொல்லிடுவேன். கோபம் வருதுல்ல, ஏண்டா smoke பண்ணுறது தவறு இல்லையா அப்படின்னு. ஆரம்பங்களில் இந்த கல்லுக்கடை சாராய கடையெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஊருக்கு வெளியில் இருக்கும் அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி நமக்கு பக்கத்துலேயே இருக்குது. குடிக்கிறதே உடல் நலத்துக்கு கேடுன்றாங்க. ஆனால் அதை விற்கக்கூடிய டாஸ்மார்க் பார் போன்ற இடங்கள்லையே smoke பண்ணணுன்னா அதுக்கான ஒரு தனியான ஒரு இடம் இருக்குது. ஏன்னா smoke பண்ணாதவங்களும் இங்கே வருவாங்க, அவங்களுக்கு தொந்தரவு பண்ணக்கூடாது, தொந்தரவாயிடக்கூடாது அப்படின்னு. அப்போ யோசிச்சு பாருங்களேன், ஒரு மதுவை விற்கக்கூடிய ஒரு இடத்துலையே புகைப்பிடிக்காதவங்களுக்கு எந்த தொந்தரவும் வரக்கூடாதுன்னு எவ்வளோ கேர் எடுக்கிறாங்க. ஆனால் நம்ம யோசிச்சு பார்த்தீங்களா, டீ கடைகள் எங்கே இருக்குது இப்போ?
ஒரு தெருவில் சுற்றி எதிர்த்தாப்புல வீடு, பக்கத்தில் வீடு, அந்த விளம்பரம் மாதிரி தான், எய்த்த வீட்டில் இருக்குது, பக்கத்து வீட்டில் இருக்குது, மாடி வீட்டில் இருக்க மாதிரி யோசிச்சு பாருங்களேன். ஒரு டீ கடை. இப்போ அவர் ஒரு நியாயம் சொல்லுவார், ஐயா smoke பண்ணாதான் இவங்க டீயே குடிக்கிறாங்க, இல்லை டீ குடிக்கும்போது smoke பண்ணாதான்றது அவருடைய வியாபாரம். சரி, அதை எப்படி சரி செய்கிறதுன்றது அவங்க முடிவு பண்ணும். ஆனால் என்னுடைய வாதம், என்னுடைய கேள்வியாக என்ன இருக்குன்னா, டீ கடையெல்லாம் விட்டுருங்க, ஒரு பலசர கடைக்குள்ள ஏங்க சிகரெட் விற்கணும் சொல்லுங்க? ஒரு தெருவுக்குள்ள இருக்கக்கூடிய பலசர கடையில் இன்னைக்கு சிகரெட் விற்க துவங்கிட்டோம். அந்த சிகரெட்டை வாங்குறவங்க அதை வாங்கிட்டு எங்கேயாவது தூரத்துலேயே போய் smoke பண்ணுறாங்க. அங்கேயே நின்று காலையில் 8 மணிக்கு அந்த கடை திறந்தா நைட்டு 10, 11 மணி வரைக்கும் கூட சில கடைகள் இங்கே வச்சுக்கிட்டு இருக்காங்க. 11 மணி வரைக்கும் smoke போயிட்டே இருக்குது. smoke பிடிக்காத ஆண்களுக்கே அவ்வளோ கஷ்டம்னா பெண்கள், குழந்தைகள், ஏன் இன்னைக்கு பிறந்த குழந்தை அந்த பெட்டி கடைக்கு பக்கத்தில் இருக்க வீட்டில் அப்போ தான் ஒரு குழந்தை பிறந்து கொண்டு வந்திருப்பாங்க. அந்த குழந்தையும் அந்த சிகரெட் புகையை சுவாசிக்குதுங்க. இது எப்படிங்க நியாயமாகும், சரியாகும்? அப்போ இது எவ்வளோ பெரிய மோசமான சுயநலம் பிடித்த மனிதர்கள் இவர்கள். கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா? இப்போ இதில் ஒரு கேள்வி கேட்கலாம், இதே ஸ்மோக்கை அவன் வீட்டில் உட்காந்து பண்ணுவானா அவன் குழந்தைகளுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறோன்னு வைங்க. அது கூட இப்போ கேட்க முடியாதுங்க. ஏன்னா அதுலேயும் சில பேர் தங்களுடைய சின்ன குழந்தைகளை 1 வயசு, 2 வயசு, 3 வயசு குழந்தைகளை பைக்கில் உட்கார வச்சுக்கிட்டு smoke பண்ணுற எத்தனையோ பேரை நான் பார்த்துருக்கேன். அவர்களுக்கு அந்த ஆறாவது அறிவுன்ற ஒரு விஷயம் கொஞ்சமாவது இருக்கா இல்லையா? சுயநலம் பிடித்து ஏன் அசிங்கமா இல்லை இது? இதை நான் கண்டிக்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இங்கே யாரையும் யாரும் கண்டிக்கிறதுக்கு ரைட்ஸு கிடையாது. ஏன்னா ஸ்கூலில் வாத்தியார்களுக்கு தான் கையில் பிரம்ப கொடுத்து மாணவர்களை கண்டிக்க அதிகாரத்தை கொடுத்துருந்தோம். ஏன்னா அவர்கள் நல்வழிப்படுத்தணும். ஆனால் இன்னைக்கு அதை மிஸ்யூஸ் பண்ணுற சில ஆசிரியர்களும் இருக்காங்க. சிலர் என் குழந்தைய என்ன ஏன் அடிக்கிற, என் குழந்தை எக்கேடு கேட்டு நாசமாக போனாலும் சரி அப்படின்ற பேரண்ட்ஸும் இருக்காங்க. ஸோ கண்டிக்க முடியாது. அது போக இந்த சோசியல் மீடியா வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி எல்லாருமே அறிவாளிகள், எல்லாருமே புத்திசாலிகள், எல்லாருமே எல்லாம் தெரிந்தவர்கள். என் கேள்வி இதுதான், ஒரு பெட்டி கடையில் அவனுக்கு 10 பைசா கிடைக்குது, ஒரு சிகரெட் விற்றா எவ்வளோ கிடைக்குதுன்னு தெரியல, கிடைக்குதுன்ற லாப நோக்கத்தை மட்டும் வைக்கிறாங்க. ஆனால் அவன் வீட்லேயும் குழந்தைகள் இருக்குது, பெண்கள் இருக்காங்க. ஏன் அதே இதை வேற ஏதோ விற்று அந்த லாபத்தை பார்க்கலாம். சரி, அவனுக்கு தான் அறிவு இல்லைப்பா, அதை வாங்குறாங்களே அவங்களுக்கு கொஞ்சம் கூட கூசாதான்னு கேட்குறேன் உடலை.
நம்ம இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்துக்கு என்ன பண்ண போறீங்க? நல்ல விஷயம் இது. smoke யோசிச்சு பாருங்களேன், பிறந்த குழந்தை. இன்னைக்கு டாக்டர்ஸே சொல்கிறாங்க, பிடிக்கிறவங்களோட அதை பக்கத்துல இருந்து சுவாசிக்கிறவங்க தான் அதிகமாக அதை உள்ளே இழுப்பாங்க, அதனால் அவங்களுக்கு தான் பாதிப்பு அதிகம்னு. சமுதாயத்துக்காக நீங்கள் இறங்கி போராடுங்க, போராடாமல் போங்க. உங்கள் சொத்தெல்லாம் நான் அன்னதானம் பண்ணுறேன், என்ன சொல்கிறேன், தானம் பண்ணுறேன், பண்ணுங்க, பண்ணாமல் போங்க. ஆனால் ஒரு சில விஷயம், இந்த புகை தயவு செஞ்சு உங்களுக்கு கூசணுங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஸ்மோக்கே பண்ணாதீங்கன்னு சொல்கிறதுக்கு நான் வரல, அது உங்கள் இஷ்டம். ஏன்னா நீங்கள் குடிக்கிறீங்க, உங்கள் உடல்நிலை நீங்கள் எக்கேட கெட்டு போங்க. ஏன் சார் உங்களால் மற்றவங்களுக்கு பாதிப்பு வரணும்? அதுலேயும் சின்ன சின்ன குழந்தைகளுக்கு வரணுமா? பொது இடத்துல புகைப்பிடிக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம், அந்த சட்டம் இப்போ இருக்கா இல்லையான்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்குங்க சட்டம்லாம் அங்கே யாரையும் திருத்திராது, எதுவுமே செய்யாது. ஆனால் நம்ம திருந்திட்டா சட்டமே தேவையில்லை அப்படின்றது தான் என்னுடைய வாதம். நான் மறுபடியும் மறுபடியும் கேட்குறேன், உங்களுடைய சுயநலத்துக்காக பிறந்த குழந்தைகள்லேருந்து முதியவர்கள் வரைக்கும் பாதிப்படைய செய்யாதீங்க. இதில் இது போய் சொன்னால் உனக்கு என்ன, சண்டைக்கு தான் வர்றாங்க. அவன் செய்கிறது தவறாகவே தோணலை அவனுக்கு. தயவுசெய்து புகை எங்கேயோ தள்ளி பிடிங்க, குழந்தைகளுக்கு வேணாம். அதுவும் முக்கியமாக குழந்தைகளை வச்சுக்கிட்டே smoke பண்ணுறீங்க பாருங்க, என்ன வார்த்தையில் உங்களை சொல்கிறேன்னே தெரியலை. இந்த வீடியோ போடும்போது ஏதோ வீடியோ சொல்லணுன்றதுக்காக இல்லை, இது வருத்தப்பட்டு பெரிய வலியோடு போடுறேன். smoke பண்ணுறவங்க தயவு செஞ்சு கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிங்க. குழந்தைகளுக்கு தொந்தரவு பண்ணுற மாதிரி smoke படிக்கிற எல்லாருமே சைக்கோ, சேடிஸ்ட் அப்படி தான் நான் சொல்லுவேன். சின்ன சின்ன ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கெலாம் விற்கிறாங்க. அப்போ சட்டம் என்ன தான் பண்ணுது? அவங்கெல்லாம் கைது பண்ணப்பட வேண்டியவங்க தானே. போதைப் பொருள் விற்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு இல்லையா? இந்த பயலு அதெல்லாம் ஸ்டைலாக நினைக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம கோவப்படுறோம், ஹீரோ smoke பண்ணுறாங்க, ஹீரோ குடிக்கிறதுனால தான் எல்லாம் குடிக்கிறாங்கன்னு. எம்ஜிஆர் குடித்த மாதிரி ஒரு சீன் கூட நடிக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு விவரம் தெரிஞ்சு நானும் பார்க்கல. அப்போ எம்ஜிஆரை ஃபாலோ பண்ண எல்லாருமே குடிக்காமல் இருக்காங்களா? இது ஒரு பெரிய கேள்வி இல்லையா? அப்போ இங்கே சினிமாவை பார்த்து மட்டும் கெட்டு போகிறதில்ல, கெட்டு போகணும்னு நினச்சிட்டா எப்படி வேணாலும் கெட்டு போகலாங்க. அதுக்கு ஒரு நியாயத்தையும் சொல்லாங்க. ஏன்னா இங்கே இருக்கிறதுலையே பெரிய என்ன கெத்துன்னுவாங்க. நான் அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன் smoke பண்ணேன், அதெல்லாம் கெத்து இல்லைங்க. செய்கிற தவிர நான் செஞ்ச தவிர நான் தான் செஞ்சேன், இது என்னுடைய தவறு, இனி செய்ய மாட்டேன்னு ஒத்துக்கிற எல்லாரும் தான் இங்கே கெத்து. சரியான விஷயங்களை செய்கிறவன் தான் கெத்து. அடுத்தவனுக்கு தொந்தரவு இல்லாத வாழ்க்கையை வாழ்கிறவன் தான் கெத்து. மறுபடியும் குகன் வியூஸில் வேறொரு விஷயம் பற்றி பேசுவோம். நன்றி.